பெண்களின் புகைப்படங்களை ஆபாசமாக மார்ஃப் செய்து எக்ஸ் தளத்தின் Grok ஏஐ பதிவிட்டு வருவது கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. எக்ஸ் தளத்தில் பயனர்கள் வெளியிடும் புகைப்படங்களை சிலர் ஆபாசமாக மாற்றித் தரும்படி குரோக்கை அணுகுகின்றனர். ஒரு பயனர் புகைப்படத்தில் உள்ள பெண்ணை பிகினி உடையில் மாற்றித் தரும்படி கோருகிறார். Grok ஏஐயும் உடனடியாக அதை செய்து தருகிறது. இதேபோல பலர் பெண்களின் புகைப்படங்களை தவறாக சித்தரிக்க குரோக்கை நாடுகின்றனர். அரசியல் தலைவர்கள் குறித்தும் மோசமான சித்தரிப்புகளை Grok வழங்குகிறது. பிரதமர் நரேந்திர மோடி அடங்கிய ஒரு குழு புகைப்படத்தை வழங்கி அதிலிருந்து கல்வி படிப்பை தாண்டாத ஒருவரின் புகைப்படத்தை நீக்க சொல்லி ஒரு பயனர் கோருகிறார். அதற்கு Grok நரேந்திர மோடியின் படத்தை நீக்குகிறது. இப்படியாக பயனர்கள் கூறுவதற்கேற்ப திரைக்கலைஞர்கள், பெண்கள், குழந்தைகளின் புகைப்படங்களை ஆபாசமாக மாற்றுவது, அரசியல் தலைவர்கள், பிரபலங்களை மோசமாக சித்தரித்து பொதுவெளியில் பதிவிடுவது என குரோக்கின் போக்கு கட்டுக்கடங்காத ஏஐ தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்துவதால் ஏற்படும் ஆபத்தை வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பதாக சிலர் வேதனை தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் எழுப்பப்பட்ட புகார் பதிவுகளுக்கு பதிலளித்த Grok ஏஐ சிலர் நெறிமுறைகளை மீறி செயல்படுவதாகவும் இதுபோன்ற பதிவுகள் குறித்து எக்ஸ் தளத்திலேயே புகார் அளிக்குமாறு கேட்டுக்கொண்டது. மார்ஃப் செய்யும் இந்த அம்சத்தை எக்ஸ் தளத்திலிருந்து நீக்க வேண்டும் என உலகளவில் கடுமையான அழுத்தங்கள் அதிகரித்து வருகின்றன. இந்தியாவில் Grok ஏஐ தடை செய்ய வேண்டும் என குரல்கள் வலுத்துள்ளன. பயனர்கள் தங்கள் புகைப்படங்களை பாதுகாத்துக் கொள்ள பிரைவசி செட்டிங்ஸில் Grok ஏஐயின் செயல்பாடுகளை மாற்றியமைத்துக் கொள்வது தற்காலிக தீர்வாக இருக்கக்கூடும் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வகையான அச்சுறுத்தல்களை தடுக்க புகைப்படங்களை உருவாக்கும் ஏஐ கருவிகள் மீது கடுமையான கட்டுப்பாடுகளும் அவற்றை தவறாக அணுகுவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.